வணக்கம் and welcome to Dream Frame Studio. இன்று நாம் பார்க்க போறது இந்தியாவின் துறைமுகங்கள் எப்படி வருடத்துக்கு கோடிக்கணக்கான கண்டெய்னர்களை ஹேண்டில் பண்ணுது. இந்த வீடியோவில் நாம் அந்த முழு செயல்முறையை ஒரு நிமிடத்தில் தெரிந்து கொள்ளலாம். இந்தியாவுக்கு பதிமூன்று முக்கிய துறைமுகங்களும் இருநூற்றுக்கும் மேல் சிறிய துறைமுகங்களும் இருக்கு. முக்கியமானவை ஜவஹர்லால் நேரு போர்ட் மும்பை, முண்ட்ரா போர்ட் குஜராத், சென்னை போர்ட், கொச்சி போர்ட். இந்த துறைமுகங்கள் தான் சர்வதேச வர்த்தகத்தின் நரம்பு. ஒரு கண்டெய்னர் இந்தியாவுக்கு வரும்போது அது முதலில் கப்பலில் வந்து துறைமுகத்துக்கு டாக் ஆகும். பின்னர் கிரேன்கள் அதை இறக்கி சிஸ்டத்தில் ரெஜிஸ்டர் பண்ணும். அதுக்கப்புறம் அது இன்ஸ்பெக்ஷன், கஸ்டம்ஸ், ஸ்டோரேஜ் மாதிரி பல ஸ்டேஜஸ் கடக்கும். பின்னர் ட்ரக் அல்லது ரயில் மூலமா ஷிப்மெண்ட் கிளம்பும். இப்போ போர்ட்ஸ் எல்லாம் ஹைடெக் ஆயிருச்சு. ஏஐ டிராக்கிங் சிஸ்டம்ஸ், ட்ரோன்ஸ், டிஜிட்டல் டேஷ்போர்ட்டுகள் எல்லாமே வேலை செய்யுது. அதனால ப்ரொடக்டிவிட்டி கூடுது, எரர்ஸ் குறையுது. ஆட்டோமேஷன் வந்தாச்சு, மனித தவறுகள் குறைஞ்சாச்சு. ஜவஹர்லால் நேரு போர்ட் இந்தியாவின் மிகப்பெரிய கண்டெய்னர் போர்ட். முண்ட்ரா போர்ட், அது இந்தியாவின் இருபத்தைந்து சதவீதம் சரக்கு ஹேண்டில் பண்ணுது. சென்னை போர்ட் கார்களும் மோட்டார்களும் ஏற்றுமதி செய்யப்படும் முக்கியமான இடம். கொச்சி போர்ட் தென்னிந்தியாவின் முக்கிய கடல்வாயில். ஆனால் சவால்களும் இருக்கு. Over crowding, delay, paper work. இவற்றுக்கு தீர்வாக blockchain technique systems, port digital, smart scheduling systems எல்லாம் வந்தாச்சு. இந்தியா Global Maritime Hub ஆகணும் என்பதுதான் நோக்கம். புதிய போர்ட்ஸ், கிரீன் போர்ட் திட்டங்கள், ஹைட்ரோஜன் பவர்ட் கிரேன்ஸ், ஆட்டோமேஷன் எல்லாமே வளர்ச்சிக்கான பாதை. இதுவே நம் துறைமுகங்களின் சக்தி, இந்தியாவின் சர்வதேச வர்த்தகத்தின் நரம்பு. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணிடுங்க. DreamFrame Studio.